Hello friends, welcome to Learner channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி இட்லி சாம்பார். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு ஆட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அடுப்பில் வேக வச்சுக்கோங்க. இப்போ காய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கூட ஒரு நாலு பச்சை மிளகாய் அதை ஆட் பண்ணிக்கோங்க. கத் கேரட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். எங்கள் உங்கள்கிட்ட என்ன காய் இருக்குது, உருளைக்கிழங்கு இருந்தாலும் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு கத்திரிக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்குங்க. அப்போ தான் காய் நல்லா வேகும். குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்குங்க. இப்போ நல்லா காய் வெந்துருச்சு. திறந்து பார்த்தா அதை ஒரு ஏனத்தில் தண்ணி மட்டும் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. காய் தனியாக எடுத்துக்குங்க. இப்போ நல்லா மசிச்சு எடுத்துக்குங்க. நான் வந்து மத்தால நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிறேன். கூடவே கல்லுப்பு போட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். நல்லா கடைஞ்சிக்குங்க கைவிடாமல். இப்போ ஒரு தாளிப்பு போட்டுடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன ஜீரகம் தான் பிடிக்குன்னா அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரே ஒரு காஞ்ச மிளகா அதை ஒன்றா ரெண்டாக கிள்ளி போட்டிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கா மசிச்சு வச்சுருக்கோம்ல சாம்பார், அதில் அதை ஊற்றிக்கிங்க, எடுத்து கலந்துக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சி சாம்பார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.